கலைஞர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாள் விழா. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாள் விழா மாநிலம் முழுவதும் அக்கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. சென்னையில் அவரது சமாதிக்கு கலைஞர் கருணாநிதியின் மகனும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தனது அமைச்சர்களுடன் சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே கருணாநிதியின் படங்களை வைத்து தொண்டர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பூண்டி கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் டி.கே. சந்திரசேகர் தலைமையில் கச்சூர் கிராமத்தில் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதேபோல் பூண்டி வடக்கு ஒன்றியம் சார்பில் சீத்தஞ்சேரி கிராமத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு அக்கட்சியின் ஒன்றிய செயலாளர் ஜான் என்கிற பொன்னுசாமி தலைமை வகித்தார். இதில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் தொண்டர்கள் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் பிரியாணியும் வழங்கப்பட்டது. இதில் திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழின தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே.